ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவது பெண்ணாலே, வாழ்வது பெண்ணாலே, அவனே தாழ்வது பெண்ணாலே.
ஆவது பெண்ணாலே மனுஷன் அழிவது பெண்ணாலே, வாழ்வது பெண்ணாலே அவனே தள்வது பெண்ணாலே. தென்ன மதுரையில் தப்பு சுடப்பட்டு வென்றது பெண்ணாலே, அந்த விளையாட்டு சிறுவல்ல வீர தீவாதியானது பெண்ணாலே. சூரியன் சொன்ன சொல்லுக்கு நின்றது பெண்ணாலே, அந்த மஞ்ச கையிருக்கும் தாலி கையிருக்கும் தோற்றது தன்னாலே. இந்தியா தங்க பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே, இந்தியா தங்க பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே. அந்த வழி இந்த மக அரசால வந்தாலே,
ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவது பெண்ணாலே, பெண்ணாலே.
வாழ்வது பெண்ணாலே அவனே கல்வது பெண்ணாலே. கெட்ட அந்த தசரதன் விட்டது பெண்ணாலே, அந்த மத்து தலையில மெத்த மெத்த பணம் போனது பெண்ணாலே. மூளைக்கு சுமந்து போனது பெண்ணாலே, அந்த ரோமபுரியில் ரத்த குளமா ஆனது பெண்ணாலே. இந்த கால கட்சி எல்லாம் ரெண்டா போட்டு பொண்ணாலே, இந்த கால கட்சி எல்லாம் ரெண்டா போட்டு பெண்ணாலே. அந்த வழி இந்த மக அரசால வந்தாலே,
ஆவதும் பெண்ணாலே மனுஷன் அழிவது பெண்ணாலே,
வாழ்வது பெண்ணாலே அவனே கல்வது பெண்ணாலே.
ஆவது பெண்ணாலே மனுஷன் அழிவது பெண்ணாலே, வாழ்வது பெண்ணாலே, அவனே தாழ்வது பெண்ணாலே.
பஞ்ச பண்டவர்கள் பகவென்று கொடி நட்டது பெண்ணாலே, அந்த இந்திர சந்திர ரெண்டு வயல்களை கெட்டது பெண்ணாலே. கொள்ள கொள்ளும் அந்த வெள்ள ராஜமகன் வந்தது பெண்ணாலே, அந்த பாண்டிய மண்ணோடு மண்ணோடு மண்ணாக போனது பெண்ணாலே. நல்லது கெட்டது எல்லாம் நடப்பதெல்லாம் பெண்ணாலே,
நல்லது கெட்டது இங்கே நடப்பதெல்லாம் பெண்ணாலே.
அந்த வழி இந்த மக அரசால வந்தாலே,
ஆவது பெண்ணாலே மனுஷன் அழிவது பெண்ணாலே,
வாழ்வது பெண்ணாலே
ஆவது பெண்ணாலே
மனசே அழிவது வாழ்வது பெண்ணாலே, அவனே வாழ்வது பெண்ணாலே.
புரிஞ்சா நல்லது, புரிஞ்சா பரவாயில்ல. இது மாதிரி உள்ளவங்களுக்கு.
அங்க இருக்கிற ரெண்டு பேருக்கு தெரிஞ்சா பரவாயில்ல, இருக்கட்டும். மாமா அருமையான கூட்டம் இருந்துச்சு.
ஆமா ஆமா
இப்ப உள்ள ராலில் எடுத்து தவக்கலை மாதிரி கிடக்கு, தெரியும்.
கேக்குறாங்க சொல்லு. சித்தி சித்தியா நாடகத்துக்கு வருது.
சரி, ஆனா மாமா இங்க இருக்கிற கூட்டத்துக்கு ஃபுல்லா ஒண்ணு கண்டிப்பா தெரியும்.
ஆமா என்ன தெரியும்?
என்ன தெரியும்? நம்ம எல்லாம் கண்டிப்பா சாக போறோங்கிறது இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும்.
ஆனா நம்ம எப்ப சாக போறோம்னு யாருக்கும் தெரியாது.
அது யாருக்குமே தெரியாது.
சாக போற நாள் தெரிஞ்சுட்டா இங்க யாராவது வந்து நாடகம் பார்ப்பாங்களா? இங்க நாடகம் பாக்குறவங்க என்ன பேசிக்கிறவா தெரியுமா?
என்ன பேசிக்குவாங்க?
அப்பா உனக்கு எப்ப சொல்லிருக்காங்க? அடுத்த மாசம் 4ஆம் தேதி சொல்லிருக்காங்க. உனக்கு எனக்கு இன்னைக்கு 4 மணிக்கு முடிஞ்சிடும் இருக்காங்க. நம்ம யாரு வந்து கூப்பிட்டாலும் போக மறந்து போடலாம். ஒரு கடன் கொடுத்தே வந்து கேட்டா தப்பிச்சு ஓடி போயிடலாம். போலீஸ்காரர் கூப்பிட்டு வந்தாருன்னா தலைமறை வந்து போயிடலாம். எமே வந்து கூப்பிடும் போது சத்த பொருந்த இரு வாரேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? பொட்டணிலே தட்டி இழுத்துக்கிட்டு போவேன்.
இப்ப
அதுக்குள்ள இந்த மனுஷ பயில படுத்துற பாடு, அங்கே அதை வாங்கி போட்டிருக்கேன், இங்கே நிலத்தை வாங்கி போட்டிருக்கேன், அங்கே அதுல செண்டு வச்சிருக்கேன், இங்க எத்தனை செண்டு வச்சிருக்கேன். இந்த மண்ணை வாங்கி போடும்போது இந்த மண்ணு என்னமா நினைக்கும்? உங்க தாத்தனையும் வாங்கி நான் தான் உள்ள ஓட்டிருக்கேன், உங்க அப்பனையும் வாங்கி நான் தான் உள்ள ஓட்டிருக்கேன், அடுத்து வாடா உன்னையும் நான் தான் வாங்கி உள்ள ஓட போறேன் அப்படின்னு மண்ணு நினைக்கும். அதுக்குள்ள நம்ம ஆளுக ஆடுற ஆட்டம் என்னைய மாதிரி ஆட முடியாது, என்னைய மாதிரி பாட முடியாது, என்னைய மாதிரி ஓட முடியாது. அதெல்லாம் நினைக்கலாம் ஒண்ணு படுத்துற பாடு இருக்கட்டும். நமது ரெத்தி ஏதோ ஒரு தேவகானம்.
இப்பெல்லாம் யமன் வந்து தேடி வந்து வர்றது இல்ல, யமனை தேடி போயிட்டு இருக்காங்க நிறைய.
இல்ல அது உண்மைதான். இன்னைக்கெல்லாம் 2 எமகண்டம் முடிச்சிச்சு, சலிச்சு விட்டு வந்த ஜன்னல. நமது இருந்து ஏதோ ஒரு தேவகானம் வெகு நேரமாக ஒழித்துக் கொண்டிருக்கிறது. அந்த காலத்திற்கு சொந்தக்காரர் யார் என்று சுத்தி பார்க்கிறேன்.
வேலையில் வந்தா வேலை தெரிஞ்சவன் வீரமான வேலைக்காரே.
என்னோட ராசி நல்ல ராசி, எப்போது பெரியவங்க ராசி, அந்த மகராசி அதை ஒரு முழுக்க பேசி கொட்டு மேல கொட்டி வாசி. ஒரு விட்டு ஒரு வந்து பண்ணாதீங்க.
எங்கிட்ட மோதாதே பம்புக்கு இழுக்காதே
ஒன்னும் தெரியாதவங்க வந்து கோயில பயந்து வாசிப்பாங்க.
சரி பாவம், 10 மணிக்கு உட்கார்ந்து ஆளுங்க 1க்கு 2க்கு வரை எந்திரிச்சு போங்க. எப்படி அந்த கீதாட்ட பூஜை?
தெரிஞ்சவங்க தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. அதைத்தான் சொல்றேன், தெரிஞ்சவங்க தான் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒன்னும் தெரியாதவங்க பயந்துட்டு வாசிப்பாங்க.
கிளம்பு. கிளம்பியா? போ, கிளம்புங்க. வண்டியை பத்தி ஆளாளுக்கு போட்டு எடுத்த மாதிரி போயா முதல்ல. போ போ. மரியாதை கிளம்புங்க. அப்பா யாரையும் உள்ளோட யாரையும் நீ எங்க இருக்க வந்த? என்ன இருக்க வந்த? போ, நீ போ, கிளம்பு. மரியாதை உனக்கு அவ்வளவுதான். பெருத்தம் கூடாது. அப்புறம் கிளம்பு. ஒரு அளவுக்கு தான் பொறுப்பேன். என்ன பாக்குற? என்ன பாக்குற?
ஏன் அண்ணா போச்சு சொல்றான போய் தொலைங்கயா, எப்பதான் போவீங்க?
கிளம்பு. எப்பயா போவ?
அவன் இதுல என்ன இருக்கு பாரு. இப்படி எடுத்து எடுத்து தானே இப்படி போயிட்டேன். கனகத்திலே பாட்டு பாடும் சாமியாரியா,
நான் பாடல,
மண்டை மேல கொண்டு போட்டு சாமியாரியா, பாத்தீங்களா?
நான் பாடல, நான் பாடணும் அந்த மாதிரி நான் பாடலையே.
அததான் சொல்றேன். சில பேர் கேட்டவங்க என்ன பண்ணுவாங்க, ஆமா நான் தான் பாடுறேன் அப்படின்றாங்க.
என்ன பண்ணுவாங்க? ஆமா,
அப்போ நான் வருவதற்கு முன்பதாக நீங்க என்ன பாட்டு பாடுனீங்க?
நான் பாடவே இல்லை, நான் சும்மா தான் நின்னேன்.
அப்படி கிடையாதுல்ல. அதை எப்படி சும்மா நிப்பீங்க நீங்க?
சரி சாமி, அதுக்கிட்ட யார் நீங்க?
நான் யாருன்னு கேக்குறியா?
உங்களை தான் கேட்கிறேன்.
நானும் ஒரு சாமியார், நானும் ஒரு சாமியார்.
என்னங்க? நான் உங்களை யாருன்னு கேட்டேன்.
அதான் நானும் ஒரு சாமியார்.
உங்கள் பெயர்?
என் பெயர் நாரத முனிவன்.
சுவாமி நாரதரா?
ஆமா ஆமா, நான் தான்.
நீங்க தானா? என்னைய பார்த்து அப்படி லூசு பையன் மாதிரி தெரியுதா?
ஏன் என்னைய பார்த்தா நான் கிறுக்கு போய் மாதிரி தெரியுதா?
ஏன் சாமி, நாரதர்னா ஒரு இது வேணும். நீங்க நாரதர் இல்லைங்கிறேன்.
எது வேணும்? நீ எப்படி இல்லைங்கிற?
நான் நாரதர் இல்லைங்கிறேன்.
எப்படி இல்லைங்கிற நீ?
நான் இல்லைங்கிறேன்.
காரணம் என்ன?
நான் நிரூபிச்சு விட்டேன்னா?
சரியான ஆம்பளை நீ என்ன நாரதர் இல்லை அப்படின்னு நிரூபிச்சு விடு பாப்பா,
நீ நாரதர் நிரூபிச்சு விட்டேன்னா சரி.
நிரூபிச்சு விடு பாப்பா.
நான் தான் உன்னை நமதா சமுத்திரத்துல ஹோட்டல்ல வந்து வேன்ல ஏற்றிக்கிட்டு வந்தேன். அங்கிருந்து இங்க ஊர்ல கொண்டு வந்து உன்னை இறக்கி விட்டது நான் தான். இந்த மேல சந்தனம் தச்சு விட்டது நானு, இந்த பூவை கட்டி விட்டது நானு, இந்த கொண்டையில பூஜை கொண்டு நானு. இங்க வந்து வேஷத்தை போட்டு நாரதர் பார்த்தா லூசு பையன் மாதிரி தெரியுதோ?
அட நாராயண நாராயண. அப்பொழுது வந்தது TR Vijay, இப்பொழுது வந்தது நாரதர்.
ஓ நாரதர், உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
அது வேறு இது வேறு, எல்லாமே தெரியும்.
நீங்க நாரதர் உண்மையிலேவா?
ஆமா, உண்மையிலேவே.
என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவீங்களா?
நீ என்ன பூலோகத்துல ஆதார் கார்டு இருக்குதா அப்படின்னு கேட்கிற மாதிரியே கேக்குறீங்க.
என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவீங்களா?
நீ என்ன கேட்க போற? நீ என்ன கேளு?
என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவீங்க. ஆறாங்கல் தெரியுமா?
என்னது
ஆறாங்கல் தெரியுமான்னு கேட்டேன்.
ஆறாங்களே வர்ற சாப்பிட்டு வந்தோம்னா ஏற்கனவே முன்னாடி தானே இருந்துச்சு.
தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியுமா?
தெரியுமே.
ஆறாங்கல்ல அரவிந்த் பொண்டாட்டி யாரு வச்சிருக்கா?
மோசமான வயா நீ. ஏன்னா அவன் ஊர்ல இவன் பொண்டாட்டி யாரும் வச்சிருக்கேன்?
சரியா?
கரகாட்டக்கார படத்துல கேட்க மாதிரி கடைசியில இந்த கார் வச்சிருக்க, கார் வச்சிருக்க சொப்பன சுந்தரி யாரும் வச்சிருக்க மாதிரி கேட்கிற நீ.
இப்ப நான் கேட்கிற பதில் சொல்லுங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும் தானே?
ஏன்னா அதுக்கான அவன் பொண்டாட்டி இப்பதானே நான் பூலோகத்துக்கு முத முத வர்றேன்.
நடந்தது, நடக்க போகுது, நடந்து முடிந்தது.
தெரியும் தெரியும் தெரியும்.
அப்ப அரவிந்த் பொண்டாட்டி யாரு வச்சிருக்கா?
ஏய் மண்டே பிறந்து முடியும் பாரு.
சாமி
தெய்வலோகத்துல புராணத்துல வர ஒரு விஷயத்தை நான் சொல்லுவேன். முதல் முதல்ல இப்பதான் நான் பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
அப்ப உங்களுக்கு தெரியாது.
ஆனா இனிமேல் தான் தெரிஞ்சுக்குவேன். யாரு பொண்டாட்டி யாரு வச்சிருக்கா, யாரு புருஷனை எவ்வளவு வச்சிருக்கா அப்படின்னு இனிமேல் தெரிஞ்சுக்குவேன்.
நான் சொல்லவா? நான் சொல்ல யார் வச்சிருக்கான்னு?
யாரு வச்சிருக்கா?
அரவிந்த் பொண்டாட்டி அரவிந்த் தான் வச்சிருப்பேன். பண்ண பக்கத்துல இருக்காரு நான் வச்சிருப்பேன்.
லூசு பிடிச்சவனே.
சரி சாமி, நீங்க எல்லா இடத்துக்கும் போயிருக்க தானே? இந்த சாவித்திரி கிட்ட போனது
நான் தான் போனேன். ஆமா,
அந்த அம்மா ஒத்துக்குருச்சு.
ஏன் ஒத்து விட்டதுனால நான் போனேன்.
நான் போனேன் லூசு முண்டை ஒத்துக்க மாட்டேன்டாயா. சரி சாமி, நீங்க போகும்போது யாரும் இல்லையோ?
நீ எந்த சாவித்திரியை சொல்ற? ஏன் நிறைய பேர் இருந்தாங்க.
நீ நேரம் பார்த்து போயிருக்க. நான் நேரம் கட்ட நேரத்துல போனேன். 4 பேர் புளியந்தம்மன் மாதிரி வாசல்ல உட்காந்துருந்தாங்க.
யோ, நீ எந்த சாவித்திரியா போன?
சரி, அந்த அம்மா ஒரு ராத்திரிக்கு எவ்வளவு வாங்குது?
ராத்திரிக்கு எவ்வளவு வாங்குதா? எதுக்கு?
நீங்க எந்த சாவித்திரி சொல்றிய?
சத்தியவான் மனைவி சாவித்திரி.
நான் செம்மணி வேஷமோட சாவித்திரி இல்ல சொன்னேன்.
மடப்பாயில தன் கணவன் உயிரை பிடிச்சிட்டு போகும்பொழுது நேரா சாவித்திரி வர்றா.
ஓஹோ, ம்,
சாவித்திரி வரும்போது எப்படியாவது நீங்க காப்பாத்துற கேட்கும் பொழுது அப்பதானா தீர்க்காயுசா வாழணும் அப்படிங்கிற மந்திரத்தை யமதர்மன் கேட்டு வாங்குமா அப்படின்னு நான் போய் கேட்டு சொன்னேன். இவர் எனக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறப்ப என்னைய வாழ்த்துங்கன்னு சொல்லப்போ இவ என்ன பண்றாரு, நீ தீர்க்காயுசா வாழணுமான்னு சொல்லி யமதர்மன் சொல்லிடுறாரு. அப்பதான் சாவித்திரி கேட்டா, தீர்க்காயுசா வாழணும் அப்படின்னா மங்கள ஒருத்தர் வாழணும் அப்படின்னா என் புருஷனை உயிரை பிடிக்க போறீங்க, ஆனா உயிரை பிடிச்சிட்டா மறுபடியும் நான் எப்படிங்க தீர்க்காயுசா தாலியோட வர முடியும் அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் நான் தவறான எண்ணத்துல மறந்துட்டு நான் உனக்கு வாக்கு கொடுத்துட்டோமா, அப்ப உன் உயிரை பிடிக்க போகும்பொழுது எமனுடைய உயிரை வந்து என்ன பண்ணாப்போ அந்த சத்தியவான் சாவித்திரி உயிரை வந்து மீண்டும் கொடுத்து விடுகிறான்.
என்ன கேட்டா
அப்ப காயத்ரி மந்திரத்தை சொல்வதற்காக அந்த இடத்துல நினைக்க நான் போனேன்.
அங்க ஓடிய.
ஆமா
சரி சாமி, நீங்க இப்ப நாரதர்.
ஆமா,
இந்த நாடகத்துடைய கதாநாயகன் யாரு?
முருகப்பெருமான்.
முருகப்பெருமான்.
ஆமா,
முருகப்பெருமான் பழனியில என்ன கோலத்துல நிக்கிறார்?
ஆண்டி ஓரத்தோட,
ஆண்டி கோலத்துல முருகப்பெருமான் என்ன உடை அணிந்திருப்பார்?
ஆண்டி ஓரத்துல கோமணம் என்று சொல்லக்கூடிய கௌபீனம்.
கோமணத்துக்கு மறுபெயர் என்ன?
கௌபீனம்.
இன்னொரு பேர் இருக்கு.
கோமணத்துக்கு மறுபேரு கௌபீனம் தாயா.
இன்னொரு பேர் இருக்கு.
அட கௌபீனம் யா, நான் இல்லைங்கிறேன்.
இருக்குங்கிறேன் நான், இருக்குங்கிறேன்.
கோமணம், கோமணத்துக்கு மறுபேரு கௌபீனம், நான் இல்லைங்கிறேன்.
இன்னொரு பேர் இருக்கு. இருக்கு, எனக்கு தெரியும்ல.
நீ எப்படி சொல்ற? சரியா ஆறாம சொல்லி கொடு பாப்போம்.
தண்டு தாங்கி.
அடிச்சனா போற பேசுறான். தண்டு தாங்கி குண்டு தாங்கிட்டு அது என்னையா தண்டு தாங்கி?
ரெண்டும் ஒண்ணுதான், தண்டும் குண்டு ஒண்ணுதான்.
இல்ல, நீ எந்த தண்டை சொல்ற?
சரி சாமி, தாமரை.
தாமரை பார்த்துருக்கீங்களா? தாமரைக்கு அடியில ஒரு தண்டு இருக்கும்.
ஆமாங்க.
அந்த தண்டை தாங்கக்கூடிய தாமரை என்று சொல்லக்கூடிய இதழ்கள். அப்ப நீங்க சொல்லக்கூடியது அது என்ன தண்டு தாங்கி?
சரிங்க சாமி, பழனிமலை முருகன் இருக்காருல்ல, அவருக்கு எத்தனை மைல்
ஆமா, முருகப்பெருமானுக்கு மொத்தம் 3 மைல்.
படிச்சீங்களா?
நல்லா தெளிவா புராணத்தை படிச்சுட்டு வந்தா பேசிட்டு இருக்கேன்.
உண்மையிலேயே பேச்சுல மாற்றம் இல்லையே.
ஆமா, மாற்றமே கிடையாது.
அப்ப ஏன் தவறா சொல்றிய?
முருகப்பெருமானுக்கு மொத்தம் 3 மைல். நான் என்ன தவறா சொல்றேன்?
இல்ல,
எப்படி இல்லைங்கிற?
முருகப்பெருமானுக்கு பழனியில இருக்க முருகப்பெருமான் எத்தனை மைல் தெரியுமா? 320 மைல்.
எங்க இருந்து சொல்ற நீ?
ஆறாங்கல இருந்து புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு 20 கிலோமீட்டர், அங்கிருந்து கொட்டாம்பட்டிக்கு 100 கிலோமீட்டர், கொட்டாம்பட்டில இருந்து பழனிக்கு 200 கிலோமீட்டர், ஆக மொத்தம் 220 கிலோமீட்டர், 320 கிலோமீட்டர்.
சரி சரி. அட மடப்பையில நீ சொல்லக்கூடியது தொலை கிலோமீட்டர், நான் சொல்லக்கூடியது வாகனம்.
ஓஹோ, வாகனம் ஏன்?
ஏன் சொன்ன 3 மைல் அப்படின்னா, முருகன் சிறுபிள்ளையாக இருக்கும் பொழுது தெய்வேந்திரனாகப்பட்டவன் விளையாட்டுக்காக ஒரு மயிலா மாறினான்.
ஓஹோ,
மீண்டும் உலகத்தை சுத்தி வரும் பொழுது ஒரு படத்தை கொண்டு போய் முதல் முதலாக யார் உலகத்தை சுத்தி வர்றாங்களோ அவங்களுக்கு தான் பணம் அப்படின்னு ஒரு போட்டி வச்சேன்.
நீங்க
அப்படி உலகத்தை சுத்தி வரும்போது தந்தை பிரமனாகப்பட்டவன் ஒரு மயிலாக மாறினான். பிறகு சூரபதுமனை ஆணவத்தை திருச்செந்தூரில் அழைக்கும் பொழுது ஒன்று சேவலாகவும் ஒன்று மயிலாகவும் மாறியது. ஆக மொத்தம் முருகனுக்கு முருகப்பெருமானுக்கு 3 மயில் அப்படின்னு நான் சொன்னேன்.
சரி சாமி, ஒரு வீட்டுக்கு போறீல்ல, பார்வதி சிவனையும் பார்க்க முடியல, அங்க ரெண்டு புள்ள இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாது?
ஆமா தெரியுமே, தெரிஞ்சதால படம் கொண்டு போனேன்.
தெரியும்ல. ஒரு வீட்டுக்கு போறாலும் ஒரு புள்ளைய போறாலும் ஒரு முறுக்கு பாக்கெட் வாங்கிட்டு போயிருக்கலாம், இல்ல ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு போயிருக்கலாம்.
சரி.
இங்க இருந்து ஒத்த பழத்தை தூக்கிட்டு இங்க இருந்து போயிருக்கிறிய,
எந்த ஒத்த பங்கு கையை இங்க கொண்டு போனேன்.
அந்த பழத்தை நீ தூக்கிட்டு போனா கிழு. நான் சொல்றது மாம்பழம் தூக்கிட்டு போனியல்ல, இல்ல எடுத்துட்டு போனதா முடியும், ஒரு ரெண்டு பழம் தான் கொண்டுகிட்டு போயிருக்கலாம்.
ஆமா சரி.
இல்ல போனதா முடியும், அந்த பழத்தை ரெண்டா பொழந்தாவது கொடுத்துருக்கலாம்.
ரெண்டா பாதி பாதியா பிரிச்சோம்னா கொட்டையை போய் யார்கிட்ட கொடுப்பேன்?
அந்த கொட்டையை புடிச்சு பாரு மாட்ட கொடுங்க.
மோஞ்சினி ஏண்டா கனியை கொண்டு போய் என்ன போட்டி என்ன?
சரி, என்ன
யாரு முதல் முதலாக சுத்தி வர்றாலும் அவங்களுக்கு தான் பலம்.
நீங்க என்ன சொன்னீங்க?
அங்க வீரத்துக்கு விவேகத்துக்கு வேலை கொடுத்தேன்.
சரி சாமி, அங்க உலகத்தை முதல்ல சுத்தி வந்தது யார்?
முதல் முதலாக உலகத்தை சுத்தி வந்தது முருகப்பெருமான்.
நீங்க யாருக்கு பழத்தை கொடுத்தீங்க?
விநாயகர் பெருமானுக்கு போட்டி யாரு முதல் முதலாக உலகத்தை சுத்தி வர்றாலும் அவங்களுக்கு தான் பலம்.
போட்டி என்ன? அவங்களுக்கு தானே பழம்.
ஆமா,
அப்ப முதல்ல சுத்தி வந்தது யாரு?
முருகப்பெருமான்.
அப்புறம் ஏன் பழம் அவருக்கு கொடுக்கல?
அங்கதான் விஷயம் இருக்கு.
என்ன இருக்கு?
விநாயகர் பெருமான் நேரம் எங்க வர்றாரு. நாரதே, உலகம் என்றால் என்ன, அம்மையப்பன் என்றால் அப்படின்னு என்கிட்ட கேட்கிறாரு. நான் சொல்றேன், உலகம் தான் அம்மையப்பன், அம்மையப்பன் தான் உலகம் சொல்ல விவேகத்துக்கு வேலை கொடுத்து ஒரு நொடி பொழுதுல தாய் சுற்றி பணத்தை வாங்கிட்டாரு.
சரி சாமி, அம்மா அப்பா தான் உலகங்கிறீல்ல, அம்மா அப்பாவே ஒரு மனுஷன் சுத்திக்கிட்டு தெரிஞ்சா வாழ்க்கையில முன்னேற முடியுமா?
ஒரு விஷயம் தெரியுமா?
நான் கேட்க
நல்ல மனிதனாகப்பட்டவன் தாய் அந்த சுத்தி வரும் பொழுது தாய் இந்த எவன் பேச்சு கேட்டக்கு நடக்கிறானா உலகத்துல சிறப்பா வளரான்.
தாய் தந்தை பேச்சை கேட்டு இருந்தா சிறப்பா வாழலாம், அது எனக்கு தெரியும். அவங்களையே சுத்திக்கிட்டு இருந்தா வாழ முடியுமா?
அன்னைக்கு அவன் சுத்துனதுனாலதான் இன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு ஒரு சிறப்பு உண்டாச்சு இல்லையா?
அவருக்கு சிறப்பு உண்டாச்சு நான் கேட்கல சாமி. அவங்கள சுத்திக்கிட்டு இருந்தா நம்ம கடைசி வரைக்கும் ஒழுங்கா இருக்க முடியுமான்னு கேட்கிறேன்.
ஏன் வாழ முடியாதா?
அவங்கள சுத்திக்கிட்டே இருந்தா மத்த வேலையை எவன் பாக்குறது?
யோ, அதுக்கான எந்த நேரமும் சுத்தி இருப்ப சொல்லுவாங்க.
நீங்க சொன்னது உலகத்தை சுத்த சொல்லி, உலகத்தை முறைப்படி சுத்தி வந்தது யாருன்னா முருகப்பெருமான்.
ஆமா, முருகப்பெருமான்.
அவருக்கு தான் நீ மரியாதையா பழத்தை கொடுத்துருக்கணும். நீ வாட்டு குடும்பத்துக்குள்ள போயிட்டு அப்பனை சுத்தி ஆத்தால சுத்தி சொல்லி அந்த ஆளை பிரிச்சு விட்டுட்டிய.
இப்ப நான் கேட்கிறேன், ஒரு பெத்த தாயாகப்பட்டவள் வயிற்றுல ரெட்ட குழந்தைய பிறக்கிறான்.
ஓஹோ,
ரெட்ட குழந்தை பிறக்கும் பொழுது முதலிலே பிறக்கிற குழந்தை நம்ம எந்த குழந்தைன்னு சொல்றோம்?
என்ன குழந்தை சொல்றோம்?
முத முத பிறக்கிறவன் மூத்தவனா இளையவனா?
முத முதல்ல பிறக்கிற ஆளு, முத முதல்ல பிறக்கிற ஆளு மூத்தவன் அப்படின்னு நம்ம சொல்றாங்க.
ஆனா தவறு இல்லையா?
ஆனா அது கிடையாது.
ஒரு குழந்தை போய் உருவாகுது, குழந்தை உருவாகும் முதல்ல போய் ஒரு குழந்தை உருவாயிரும், ரெண்டாவது போய் ஒரு குழந்தை உருவாயிரும்.
ஆமாங்க, ஆமா ஆமா,
எது முதல்ல போய் உருவாச்சோ அது பிறக்காது, எது ரெண்டாவது போய் உருவாச்சோ அதுதான் முதல்ல பிறக்கும்.
பிழைக்காது. ஆமாங்க
அப்ப முதலிலே பிறக்கிறது இளைய குழந்தை, ரெண்டாவது பிறக்கிறது மூத்த குழந்தை இல்லையா?
ஆமாங்க, குழந்தை. ஆமா,
அப்படித்தான் விஷயம் இருக்கின்றது. அப்ப ஒரு விஷயத்துக்கு அடிப்படையை பேசும்போது நிறைய இருக்குது. அது மாதிரி எந்த நேரத்துல தாய் இருந்து சுத்தணுமோ அப்பதான் சுத்தணுமா, எல்லா நேரத்திலும் சுத்தக்கூடாது.
சரிங்க சார்.
காரியாகணும்னா கழுத கால போடுறான் இருக்கேன்.
அப்ப ஆத்தா பணம் கழுதா கலந்துறீங்களா?
இப்ப நமக்கு போய் ஒரு 10,000 ரூபாய் பணம் தேவைப்படுது.
சரி,
கழுத காலை பிடிச்சோம்னா கழுத 10,000 ரூபாய் கொடுக்குமா?
இப்ப எங்க சாமி கழுதை கொடுக்குது? உததான் கொடுக்கும். சரி சாமி.
கழுவுனா பெண்ணு, தைனா அழகு.
ஓ
அப்ப அழகான பெத்த தாயாகப்பட்ட ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தை தவழ்ந்து போகின்ற பொழுது தை என்று சொல்லக்கூடிய பெத்த தாய் காலை போய் பிடிச்சோம்னா தாயாகப்பட்ட தூக்கி பால் ஊட்டுவானா. அதான் பசியில வந்து இப்ப அழுகும் பொழுது காரியம்னா பெத்த தாய் காலை புரியான்னு சொல்லி சொல்லி வச்சிருக்கேன்.
சரிங்க சாமி. சாமி நல்லா பேசுறிய.
சரி, பிரமன்.
உங்க அப்பா பிரம்மமயன் நல்ல மனுஷனுக்கு புள்ள லூசி பையன் மாதிரி.
ஆமா, வேற கிறுக்கு பயல.
சாமி மனுஷன மனுஷன் ஓவியமான உங்க அப்பன்.
எப்படி சொல்றீங்க?
உண்மையில சொல்றேன்.
எங்க அப்பா உனக்கு எப்படி தெரியும்?
ஆனா நல்லா தெரியுமியா?
எப்படி தெரியும்?
ஆனா நல்லா தெரியுங்கிறல்ல.
எங்க தெரியும்?
ஆனா வரும்போது கூட புதுக்கோட்டை பெரியார் இந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட புது ஒயின் ஷாப் இருக்குல்ல, அதுல ஆளு கட்டி கட்டி போட்டு வந்தான்.
அட
சைடிஸ் அது 150 ரூபா அவர் தான் கொடுத்தாப்புல.
குடியார பேர, நீ சொல்லக்கூடியது பிரமன் கிடையாது, நீ சொல்லக்கூடியது பரமன், நான் சொல்லக்கூடியது பிரமன்.
ஓ, ஆனா புதுக்கோட்டையில பொறி உண்டாட கொடுக்கணும் அந்த பருவம் தானே.
ஐயோ, நான் இழுவகை தொற்று நாலு வகை யோனி, யோனி நாலு வகை யோனி.
என்னது என்னது? யோ, யாரை பத்தியா நாலு வாடி நோயின்னு கேட்கிற?
நாலு வகை இல்லையா? நாலு வகை யோனி, அண்டசம், சராயசம், உப்பீசம், மணிசம் என்று சொல்லக்கூடிய நாலு வகை யோனி, அனைத்து ஜீவராசி படிக்கிறது தந்தை பிரமன்.
அதுல 3 ரசத்தை விட்டுட்டிய.
என்னது?
பருப்பு ரசம், மிளகு ரசம், பூண்டு ரசம்.
வெங்காய ரசம்.
அது வைக்கல.
ஏன் நான் திங்கிறத பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ நான் படைப்பை பத்தி பேசிட்டு இருக்கேன், திங்கிறத பத்தி பேசிட்டு இருக்கேன்.
சரி சாமி, உங்க அப்பா எல்லாத்தையும் படைக்கிறார் தானே?
ஆமா, எங்கப்பா அது எங்கப்பா, அது எங்கப்பா.
மண்ணை படைத்தது, மரத்தை படைத்தது, வானத்தை படைச்சது, குஞ்சை படைச்சது,
டேய், என்ன கொஞ்சம் அப்படி சொல்லியா மொட்டை மொட்டையா பேசாம.
கோழி குஞ்சு. நாயை படைச்சது, நாய் போடுற குட்டிக்கு காரணம் நாய் உங்க அப்பனை கடிக்கல, சுகமா இருக்குன்னு விட்டுருச்சோ.
அதுவே எங்க அப்பா, அதுவே எங்க அப்பா தான். ஏய், எதுக்கு கிடைக்குது இல்லையா? படைக்கிற தொழில் செய்யக்கூடிய எங்க அப்பா தான்.
இந்த கழுதையை படைச்சது, கழுதை வர்ற குட்டிக்கு
அதுவே எங்க அப்பா தான், அதுவே எங்க அப்பா தான்.
கழுதை உங்க அப்பனை உதையல.
ஏய்,
சரி சரி. இந்த பன்னியை படைச்சது, பன்னி பழ குட்டி போடுது, அதை படைச்சது.
அதுவும் எங்க அப்பா தான். அதுவும் எங்க அப்பா தான்.
பன்னியை கூட அப்பா விட்டு வைக்கல.
அனைத்து ஜீவராசியும் தந்தை படைக்கின்றார்.
மோசமான ஆளா இருப்பானோடா.
முக்கியமான ஆள்.
இந்த கழுதையை படைச்சது, கழுதை வர்ற குட்டிக்கு காரணம் அதுல ஏறிக்கிட்டு எப்படி செய்வாங்க?
அதுவும் எங்க அப்பா தான். அதுவும் எங்க அப்பா தான். ஏறிட்டு இப்படி செய்கிறாரு. முதல்ல போய் மோரே பாரு.
சரி சாமி.
மேல இருந்து செய்து எங்க அப்பா,
மேல இருந்து அவ்வளவு பெருசு
மேல இருந்து செய்து எங்க அப்பா. அவ்வளவு பெரிய மனசியா அவருக்கு.
மனசு.
ஆமா,
உங்க அப்பா எப்ப வந்து செய்வாரு?
அண்டத்துல பின்னத்தை பிடிச்சு போடும்போது செய்வார்.
என்னடா இவன் நம்மளுக்கு அம்போட வாக்குறாரு ஏன்னு தெரியல.
அம்ப விட்டு ஆளை காலி பண்றேன் போல.
அவன் பாட்டுக்கு எங்களை விட்டு விட்டு போயிடாத, ஒண்ணுதான் வச்சிருக்கிறேன் போ. சாமி, இப்ப எல்லாத்தையும் படிச்ச உங்க அப்பா தான்.
ஆமா, அதுவே எங்க அப்பா.
உங்களை படிச்சது, என்னைய படிச்சது.
அதுவே எங்க அப்பா.
அப்ப எங்க அப்பா பக்கத்து ஒரு நாடகம் பார்க்க போயிட்டாரோ?
நீ உங்க அப்பா கிட்ட கேளு.
உன்னைய படிச்ச உங்க அப்பா, என்னைய படிச்ச எங்க அப்பா தானையா?
ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லுங்க.
என்னைக்குமே ஒரு பெண்ணை ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணுமா?
அந்த அம்மா செத்து போயிடும்.
ஏண்டா
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பொண்ணை ஒண்ணா என்ன ஆகுறது?
காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
தெரிஞ்ச ஒருத்தர் செய்யணும், தெரியாம ஒருத்தர் செய்யணும்.
ஆஹா.
அன்னைக்கு ஒரு நேரத்துல நாரதராகிய நானும் என் நண்பன் பர்வத முனிவரும் ஸ்ரீபதிகளை பொண்ணு காதலிச்சோம்.
நக்கி போச்சு.
எங்க ரெண்டு பேருக்குமே அதை கிடைக்கல. அன்னைக்கு வந்த பழமொழி தான் மூன்றாவது திருமணம் முடிச்ச உடனே என் பாட்ட மகாவிஷ்ணு. அதனால வந்த பழமொழி காத்திருந்த முண்டாட்டிய நேற்று வந்து கூட்டு போயிட்டான்.
நேத்து
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சதுனால ஒரு சிறப்பு உண்டாச்சு.
ஓஹோ.
அப்ப ஏன் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும் அப்படின்னா, ஊரறிய செய்யக்கூடாது உங்க அப்பா, யாருக்குமே தெரியாம செய்யக்கூடாது எங்கப்பா.
ஏன்? ஓஹோ.
கீழே இருந்து செய்யறது உங்க அப்பா, மேல இருந்து செய்யறது எங்கப்பா.
அப்ப எங்க ஆத்தாளுக்கு ரெண்டு புருஷன்.
ரெண்டு புருஷன். ஆமா,
அப்ப உங்க அப்பா பேர் ரேஷன் கார்டுல இல்ல.
அது வராது. எவன் தெரிஞ்சு செய்யறானோ அவனுக்கு தான் பேர் வரும்.
அப்ப உங்க அப்பா கல்யாணம் பேர்.
தெரியாம செய்யறவன் பேர் வராது.
சரி சாமி, உங்க அம்மா,
எங்க அம்மா, எங்க அம்மா பெயர் கேக்குறியா இல்ல இருக்கான்னு கேக்குறியா?
உங்க அம்மா. ஆமாங்க. இல்ல உங்க அம்மா இருக்காங்க கேப்பனா? உங்க அம்மா பெயர் கொலவாணி பெத்த உள்ள.
கலைவாணி. ஏய், கலைவாணி பத்த பிள்ளையா? ஆய கலைகள் 64 கலை ஞானத்துக்கும் சொந்தக்காரி கலைவாணி.
உங்க அப்பா கொலவான்.
ஆமா, எங்க அம்மா.
சரி சாமி, உங்க அம்மா வந்து இந்த வெண்தாமரையில உட்காருப்பாளே அவங்க தானே?
ஆமா.
சரி சாமி, உங்க அம்மா வெண்தாமரையில உட்காந்துருக்காங்களே, ஒண்ணுக்கு ரெண்டுக்குலாம் எங்கிட்டு போவாங்க?
நீங்க பூலோகத்துல ஜலமலம் கழிக்கிறீங்க, உணவு சாப்பிடுறீங்க, அதனால ஜலமலம் கழிக்கிறீங்க.
சரி.
எங்க தெய்வலோகத்துல உணவு என்பது கிடையாது. நான் இருக்கேனே, சுத்தமான காற்றை மட்டுமே உணவாக சாப்பிடக்கூடியவன்.
நீங்க காத்து மட்டும்தான்.
நான் சாப்பாடுலாம் சாப்பிடுறது கிடையாது, காத்து மட்டும்தான்.
இங்கே நாடகத்துக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் வாகனத்தில் வந்தால் யாரும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் செல்லும் பொழுது நாரதர் விஜய் அவர்கள் எல்லா வண்டிக்கும் காத்தடிச்சு கொடுப்பார் என்பதை.
ஆமா, நான் காத்தடிச்சு கொடுக்குறேன், நீ காத்த பிடிச்சு கொடு. நீ உன் முகரை.
சரி சாமி,
நான் சொல்லக்கூடியது பரிசுத்தமான தூய்மையான காற்று.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
மண்ணாசி பெண்ணாசி பொருளாசி மூவாசி வாங்க. உன் மேல அம்பு விடுறதுல இருக்கேன் பாரு.
ஓ, இவன் ஏதாவது லவ் பண்றியா போல, அதான் அப்போட பாக்குறேன்.
ஏதோ ஒரு முடிவில் வந்திருப்பான் போல.
ஏ டவுசரு, போடா. சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூவாசை வெறுத்தவன்.
மூணுமே இல்ல, அறுத்து விட்டாங்களோ?
மூணு ஆசைகள் கிடையாது. யோ வெறுத்துட்டேங்கிறே, அறுத்துட்டாங்களா? மூணு ஆசைகளை வெறுத்துட்ட வேண்டாம் அப்படின்னு.
சுத்தமா இல்ல.
சுத்தமா கிடையாது, கிடையாது.
இல்லங்கிற ஆட்ட பேசினா கோவம் வரத்தானே செய்யும்.
ஆமா, அப்புறம் சுத்தமா ஆசை இல்லையாங்கிறே, அப்புறம் என்ன சுத்தமா இல்லை?
சாமி சுத்தமா இல்ல. இல்ல. சரி சரி சரி, இல்லைங்கிற ஆட்ட பேசக்கூடாது சாமி, கொஞ்சம் கூட இல்ல.
ஆறு நாராயணா நாராயணா. மூவாசை வேண்டாம் வெறுத்துட்டாங்கிற, அப்புறம் சுத்தமா இல்லை, அப்புறம் இதுல இல்லைன்ட்டு
ஏன் சாமி தான் கோபப்படுறியா?
எனக்கு நீ கேட்கறது வெறுப்பு உண்டாகியா?
கடுப்பு உண்டாகாம பேசுங்க.
ஆமா,
இப்ப என்ன தாண்டா உன் பிரச்சனை?
என்ன தாண்டா முடிவுல இருக்கிற?
அவன் இதுலயே விட்டு அடி வைக்கணும்னு பாக்குறேன். நீ அடிக்கிற இடம் இது கிடையாது, போட ஆகிட்டு போ.
நாடகம் வைக்க வர்றா, நாடகம் வரிசையா இருக்கு, நீ வாட்டுக்கு அம்ப விட்டுட்டு போயிடாதடா.
ஆமா, அம்ப விட்டு போனீங்கன்னா
அடுத்த ஊர்ல அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது.
என்னப்பா அடிச்சு விடவா? எதுலடா? என்ன வேற மாதிரி கேட்கிறேன். டேய் போடா, ஏற்கனவே பல்லுல கேப்பு விழுந்து கிடக்கு. சரி சாமி, உங்கள்கிட்ட ஒரு சிறிய கேள்வி, இறுதியான கேள்வி.
என்ன கேக்குறீங்க?
இத்தனை தாய்மார்கள் உட்கார்ந்து நாடகம் பாக்குறாங்கல்ல, பெண்கள் ஆஞ்சநேயர் படம் போட்ட மாலையும் விநாயகர் படம் போட்ட மாலையும் பெண்கள் அணிய மாட்டாங்க.
சரி சரி,
அதுக்கு காரணம் என்னமோ?
உண்மையை சொல்லவா பொய்யை சொல்லவா?
உண்மையை சொல்லுங்க.
உண்மையை சொல்லுவான். பெண்கள் முதல்ல வந்து ஆஞ்சநேய பெருமான் வந்து போட மாட்டாங்க. இந்த ஆஞ்சநேய பெருமான் அப்படின்னு ராமனுடைய பக்தன், சரியா?
ஓகே.
அவன் வந்து ஒரு பிரம்மச்சாரி. அதே மாதிரி விநாயகர் பெருமான் இருக்காரு, விநாயகர் பெருமான பெண்களை கண்டா பிடிக்காதவர் அப்படி பண்றது, அவருக்கு பெண்களை கண்டா பிடிக்காது.
ம் ம்
அப்ப இவங்க இரண்டு பேரும் பிரம்மச்சாரி அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு காரணத்துக்காக தான் பெண்களை நாடக்கூடாது என்பதற்காக இரண்டு பேருமே இருங்க அந்த ரெண்டு பேர்த்து டாலரை வந்து இன்னைக்கு போட மாட்டாங்க.
இல்ல, பதில் அதல்ல.
என்ன இல்ல? அதான் உண்மையான பதில்.
இல்ல,
நீங்க எப்படி இல்லைன்னு சொல்றீங்க?
பதில் நான் சொல்லவா?
எப்படி?
விநாயகர் படம் போட்ட மாலை எதுக்கு திரும்ப பெண்கள் அணிய மாட்டாங்க?
ஏன்?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செய்தித்தாள்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, கல்லு பிள்ளையார் பாலை குடிச்சாருன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்னன்னு? ஆமா,
கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா?
இல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன்.
இப்ப வந்து கல்லு பிள்ளையார் பாலை குடிச்சு போட்டாரு.
சரி,
பெண்கள் மாலை எங்க போடுவாங்க?
அது மார்பகத்துக்கு நடுப்பகுதியில கழுத்துல போட்டு மார்பகம் நடுவில் தொங்கும்.
கழுத்துல போடுவாங்க. கழுத்துல போடுற மாலை மார்பகத்துக்கு தொங்கும்.
ஆமா,
கல்லு பிள்ளையாரே பாலை குடிக்கிறாரு, டாலர்ல தொங்குற பிள்ளையார் பாலை குடிக்க நினைச்சா என்ன ஆகுறது?
சரி. போய் முதல்ல ஆளோட பாரு, என்னடா நம்மள இருந்தாலும் பெரிய படிப்பு படிச்சிருப்போம் போல நான் பேசிட்டு இருக்கிறேன்.
சரி சாமி,
சரி, ஆஞ்சநேய பெருமான் டாலர் ஏன் போட மாட்டாங்க?
ராமனுக்கு ராவணனுக்கு சண்டை.
ஆமா,
ராவணமை இந்திரஜித்து போட்ட பாடல லட்சுமணன் மூச்சடைஞ்சிட்டாரு. அவரை காப்பாத்தினா என்ன வேணும்?
மிருத சஞ்சீவினி மூலிகை வேணும்.
அந்த மூலிகைக்கு ஆஞ்சநேய பெருமான் போறாரு.
சரி,
அங்க போய் பார்த்தா மூலிகை எல்லா மலையில இருக்கக்கூடிய மூலிகை எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. இவருக்கு எந்த மூலிகைன்னு தெரியல.
சரி,
உடனே அடியில கையை கொடுத்து அந்த தண்டி மலையை பேத்து தூக்கிட்டாரு.
ஆமா, பெரிய மலையவே பேத்துட்டாரு.
அத்தை தண்டி மலையவே பேத்து தூக்குனவர். பெண்கள் மாலை எங்க ஓடுவாங்க?
மார்பகத்துக்கு நடுப்பகுதியில.
அத்தை தண்டி மலையை பேத்து தூக்குனவர் இதை பேத்து தூக்கிட்டு கிளம்பிட்டார்.
போய உன் அறிவுக்கு நீ இங்க இருக்கிற ஆளு கிடையாதுயா.
ஏன் சாமி
அவன் அதை போய் பேத்து எடுக்கிறாரு. உனக்கு
பேத்து தூக்குனா என்ன ஆகுறது?
தூக்கம் தூக்கி போனாரு, அதுக்கு சொல்ல முடியுமா?
சரி, எங்க பெரியா கேட்கிறீங்களா?
சரி, அதனால உங்க பேரு ஆளோட சோ போட்டது
வீரத்தவன். டான்ஸ் கரப்புல ஒண்ணுக்கு போயிருக்கும்,
இல்லையா? அது வந்து ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவ பொருள்.
சொர்ருன்னு கேட்டிருக்கும்.
அப்படியெல்லாம் கேட்கல. ஆளரும் சோ அப்படின்னு கேட்டுச்சு.
சோ சாமி உள்ள ரெண்டு பேரும் காவலுக்கு இருக்கா, நான் வெளியே இருக்கேன்.
நீங்க எப்படி போகுது?
பிரி பிரியா போகுது.
காவல் எப்படி போகுதுயா?
அதுதாங்க ஃப்ரீயா போட்டு பிடிச்சிருக்கீங்க, அதெல்லாம் நல்லபடியா போகுது, போயிட்டு இருக்குங்க.
நல்லபடியா போயிட்டு இருக்குது. அவங்க காவல் கேட்கறாங்க, நீங்க வந்து என்ன காவல், யாரு காவல் கேட்கறீங்க?
ஆமாங்க, அவங்க வந்து திணைக்காவல், நான் ஆள் காவல்.
பெண்களுக்கு யாராலும் காவல் கேட்க முடியுமா?
பெண்களுக்கு காவல் காக்கவே முடியாது.
முடியாதா இல்லையா?
எதுக்கு வேணாலும் காவல் காத்துப்படலாம், பெண்களுக்கு காவல் காக்க முடியாது, முடியாது.
முடியாதா இல்லையா? அதனால அன்னைக்கே ஒரு கவிஞனை போட்டு வச்ச அழகான ஒரு பாடல்.
ஆமா,
பெண் மனசே ஆழம் என்று ஆம்பளைக்கு தெரியும், அது பொம்பளைக்கு தெரியும், அந்த ஆழத்திலே என்னவென்று யாருக்குத்தான் தெரியும், அது யாருக்குத்தான் தெரியும்.
ம், ஆமாங்க,
கடலுடைய ஆழத்தை கூட கண்டுபிடிச்சிடலாமா? பெண்களுடைய மனசுல இருக்கிற ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாதான். ஏதோ ஒரு நம்பிக்கையில வாழ்க்கை போயிட்டு இருக்குது.
கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவுதான்.
எப்ப எப்படி மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது.
பெண்களை மட்டும் கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா, அதனால நீங்க யாரை வர சொல்றீங்க?
அதனால முதல்ல என் ஆளை வர சொல்றேன்.
வர சொல்லுங்க, நல்ல ஒரு ஆசீர்வாதம் பண்றேன். ரெண்டாவது உங்களுக்கு தங்கச்சியை வர சொல்லுங்க.
எவ்வளவு தருவிய
நீங்க எவ்வளவு கேட்கறீங்க?
நீ? எவ்வளவு தருவிய?
இல்ல நீங்க எவ்வளவு கேட்கறீங்க?
ஆடா ஜீச நல்லபடியா தான் போய்கிட்டு இருக்கு.
ஆமா, அது ஒண்ணும் குறைச்சல்ல.
முடிகிற நேரத்துல கேட்கிறேன்.
இப்ப எனக்கெல்லாம் சம்பளம் நான் உங்க அலைமுறத்துல பேசிட்டு தான் வந்திருக்கேன்.
என்ன 6000 கிளம்பி மாட்டேன்.
6000 ரூபாய் பேசிட்டு தான் வந்திருக்கிறேன். ஆமா, அது ஒண்ணும் பிரச்சனை கிடையாது.
எத்தனை நாடகத்துக்கு
எப்ப நீங்க எல்லாம் 6000 ரூபாய் எத்தனை நேரத்துக்கே வாங்குறீங்க? நீ எவ்வளவு சம்பளம் வாங்குற? 3500 ரூபாய் எத்தனை? 10 நேரத்துக்கா?
ஐயா? நீ இருக்கிற சம்பளத்தை குறைச்சா குறைச்சு போடுவேன். சரி சாமி, நீங்க போய் அந்த 108 நம்பர் ரூம்ல உட்காருங்க போங்க.
அதைத்தானே சொல்றேன். எங்க வர
என்னடா இங்க பெட்டி வச்ச ஆளுகள்லாம் ஆளை காணோம். இங்க பெட்டி.